வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், அம்மா பாத். அல்லாஹ்வுடைய அருளால் நாம் எல்லாம் இந்த நேரத்திலே சங்கமித்திருக்கிறோம் ஆன்லைன் வாயிலாக. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். நம்முடைய நேரங்களிலே அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இன்று நாம் எவ்வாறு இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறோமோ அதே போன்று நாளை மறுமை நாளிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்திலே அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, நாம் எல்லாம் சுமாராக இரண்டு வாரங்களுக்கு முன்னால் E Learners Hub என்ற கல்வி நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தோம். அதாவது அரபிக் கலிகிராஃபி என்ற ஒரு கற்கை நெறியை நாங்கள் நடாத்த இருக்கிறோம் என்ற செய்தியை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதன் மூலமாக நீங்கள் எல்லாம் எமது குடும்பத்திலே ஜாயின் ஆகியிருந்தீர்கள். அந்த வகுப்பு பற்றிய அறிமுக நிகழ்விலே நாம் எல்லாம் சங்கமித்திருக்கிறோம். எனவே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் விழித்தவனாக, அனைவருடைய வருகைக்கும் நன்றி கூறியவனாக, இந்த வகுப்பினுடைய இறுதியிலே உங்களுடைய கேள்விக்கான பதில்கள் இருக்கிறது. அதுவரையும் சற்று அமைதியாக இருக்குமாறு அன்பாக வேண்டிக் கொண்டவனாக, ஆரம்பமாக நான் என்னை அறிமுகம் செய்து கொள்கிறேன். என்னுடைய பெயர் சாஜிதீன். என்னை பற்றிய தகவல்கள் இந்த ஸ்லைடில் இருக்குது. இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு பின்னால் இந்த ஸ்லைடை நான் என்ன செய்வேன், குரூப்பில் போடுவேன். அது வரைக்கும் இதை நீங்கள் பார்த்துக்கொள்ள இயலும். அதே போல் வந்து இது ரெக்கார்ட் பண்ணப்படுகிறது இந்த கிளாஸ். இந்த ரெக்கார்டையும் கூட நாங்கள் என்ன செய்வோம், எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் போடுவோம் என்கிற செய்தியை சொல்லிக்கொண்டு, ஓகே, இந்த கிளாஸ் சம்பந்தமாக நீங்கள் நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக் வாயிலாக கண்டக்ட் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப் மூலமாக கண்டக்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த நம்பரை தான் நீங்கள் கண்டக்ட் பண்ணியிருப்பீங்க. முதலாவது நம்பரில் இருக்கிறது. சில ஆட்கள் ஃபேஸ்புக் வாயிலாக ரெண்டாவது நம்பருக்கு நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க, கண்டக்ட் பண்ணியிருப்பீங்க. ரெண்டுமே வந்து என்னுடைய கண்டக்ட் நம்பர் தான். என்னுடைய பெயர் சாஜிதீன் என்று சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக இந்த கல்வி இந்த கற்கை நெறி நடாத்துகின்ற நிறுவனம் E Learners Hub online institute என்கிற கல்வி நிறுவனம். இந்த கல்வி நிறுவனம் இலங்கையிலே பதியப்பட்ட ஒரு நிறுவனம். பொல்கஹவல என்கிற இடத்துல எங்களுடைய நிறுவனம் இருக்குது. எங்களுடைய வெப்சைட் எல்லாமே இதில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். சுமாராக முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் பதினாலு நாடுகளில் இருந்து முப்பத்தி மூன்று ஸ்டாஃபோட முப்பத்தி மூன்று ஆசிரியர்களோடு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனம் என்ற செய்தியையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக எங்களுடைய நிறுவனத்தினுடைய director M A M Arham sir அவங்க அவங்கள பற்றிய தகவல்கள், அவங்களுடைய கண்டாக்ட் நம்பர் எல்லாமே இதில் நான் போட்டிருக்கிறேன். என்று கேட்டால் இந்த நிறுவனம் பற்றிய ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்ற அடிப்படையில். அடுத்தது வந்து இந்த கற்கை நெறியினுடைய ஆசிரியர் அஷேக் எம் பி ஹக்கீம் அஹ்மத் என்கிறவங்க தான். நான் ஸ்டேட்டஸ்லையும் கூட சாரை பற்றி நான் போட்டிருந்தேன். நேற்றும் கூட ஒரு அவார்டிங் ஷேர்மணி கிளம்புல, நம்மால் ஊருக்கு ரிட்டர்ன் ஆகல. வெளிநாடுகளுக்கும் போன மாதம் இந்தியாவுக்கும் கூட சென்று ஒரு விருது வாங்கிய ஒருவர். ஹக்கீம் சாரை வச்சு நாங்கள் ஒரு இதுக்கு முன்னால் ஒரு ப்ரோக்ராம் ஒன்றும் செஞ்சிருந்தோம். அரபிக் கலிகிராஃபி சம்பந்தமான ஒரு ஒன் டே ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி ஒன்று வச்சிருந்தோம். நிறைய பேர் அதில் கலந்து கொண்டிருந்தீங்க. சாரை கண்டக்ட் நம்பர் எல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சாரை பற்றிய தகவல்களும் சாரை கண்டக்ட் நம்பரும் இதில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே, இப்போ நான் பார்ப்போம் இந்த அரபிக் கலிகிராஃபி ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்கும் வரலாம். உண்மையில நீங்க பாருங்க, இந்த அரபிக் கலிகிராஃபியை பொறுத்த வரைக்கும் இது வந்து அரபிக்கு மட்டுமான ஒரு எழுத்தணி முறை. வேறு லாங்குவேஜ்ல நீங்க ஒன்று கண்டிருக்க மாட்டீங்க, அல்லது கண்டிருந்தால் அது மிச்சம் குறைவாக தான் இருக்கும். இந்த அரபு எழுத்தணிங்கிறது அரபு மொழிக்கு மட்டும் ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு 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 கலை. அடுத்தது தம்முடைய பெயர்களை தம்முடைய நிறுவனங்களுடைய லொகோ வந்துட்டு செய்வதாக இருந்தால் நம்ம கொஞ்சம் நெருக்கி கொஞ்சம் சுருக்கி நாம் என்ன செய்வோம், அரபிக்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க சில கம்பெனிஸ் சில லொகோ எல்லாம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதே போன்று மத்திய கிழக்கு நாடுகளில் டிசைனிங் செக்ஷனில் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் இந்த ஒரு கலை தெரிஞ்சிருந்தால் அவங்களுக்கு ஒரு ஜொப் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த துறை வந்துட்டு ஒரு அரிதான ஒரு துறை, இதை ஊக்குவிக்கணுங்கிற ஒரு நோக்கம் எங்களுக்கு இருக்குது. ஒரு சர்வீஸ் அடிப்படையிலேயாவது நாம் இதை என்ன செய்யணும், கொண்டு போய் சேர்க்கணும் மக்களுக்கு. இதை பழகின ஆக்களும் குறைவு, இதை டீச் பண்ற ஆக்களும் குறைவு. உங்களுக்கு இப்போ வெவ்வேறு கற்கை நிறைய நடாத்துற இப்போ குரான் கிளாஸ் செய்கிற நிறுவனங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கும், அரபிக் கிளாஸ் செய்கிற நிறுவனங்கள் அதில் கொஞ்சம் குறைவாக தெரிஞ்சிருக்கும். அரபு எழுத்தணி என்று வருகிற பொழுது அதை தெரிந்திருக்கிற நிறுவனங்கள் நல்லாவே குறைவு, அதை ஊக்குவிக்கிற அந்த கிளாஸ்களை செய்கிற நிறுவனங்கள். அப்ப இதையும் கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணுங்கிற ஒரு அவாவும் ஒரு நோக்கமும் எங்கள்கிட்ட இருக்கு என்றதுனாலதான் ஏன் நாம் இதை படிக்கணுங்கிற இந்த இதை நாம் என்ன செய்யறோம், இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
அடுத்தது வந்து எல்லாருக்கும் இருக்கிற ஒரு சவால் என்னன்னு கேட்டால், படிக்கணும்னு ஆசை இருக்குது, பட் எப்படி படிக்கிற, நேரம் கிடைக்குதில்லை, சரியான இடம் கிடைக்குதில்லை என்கிற ஒரு புலம்பல் எல்லார்ட்டையும் இருந்து கொண்டு தான் இருக்கு. அதனால தான் நம்ம ஆன்லைன் வாயிலாக இந்த கற்கை நெறியை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் என்கிற செய்தியை நம்ம சொல்லிக்கொள்கிறோம். யார் எங்கிருந்தாலும் ஆன்லைன் வாயிலாக என்ன செய்யலாம், இதை வந்து படிக்கலாம் என்கிற ஒரு தகவலையும் நாங்கள் என்ன செய்கிறோம், சொல்லிக்கொள்கிறோம். ஓகே, அடுத்து வந்து பார்ப்போம் இக்கற்கை நெறியினுடைய சிறப்பம்சங்கள். ஓகே, கற்கை நெறியை வந்து நாங்கள் ஸ்டார்டிங் லெவல்ல இருந்து தான் நாங்கள் படிச்சு தருவோம். அடுத்தது நவீன சாஃப்ட்வேர்களை யூஸ் பண்ணி நம்ம எப்படி இந்த டிசைன் பண்ணலாம் என்கிற விஷயங்களை சாஃப்ட்வேர் வாயிலாக நாங்கள் என்ன செய்வோம், உங்களுக்கு சொல்லி தந்து அதை நாங்கள் உங்களுக்கு உங்களை ட்ரெயின் பண்ணுவோம். அடுத்தது வந்து நான் மேலே சொன்னது போல நிறைய இடங்களுக்கும் சென்று விருதுகளை பெற்ற ஒரு வளவார கொண்டுதான் நாங்கள் ஒரு ரிசோர்ஸ் பர்சனை கொண்டுதான் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த கிளாஸை நாங்கள் செய்கிறோம். அடுத்தது தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழி மூலமாக இந்த வகுப்புகள் நடக்கும். அதே போன்று மிக முக்கியமான இன்னொரு அம்சம், இப்ப யாரா இருந்தாலும் என்னதான் சொன்னாலும் நம்ம ஒரு சில கிளாஸ் நமக்கு மிஸ் பண்ண வாய்ப்பு இல்லை. சந்தர்ப்பம் அல்லாஹ்வுடைய கதிர் அந்த டைமுக்கு அப்படி வந்துடும். அது நேரடியாக வந்து ரெக்கார்ட் வாட்ஸ்அப்ல போடுறது என்பதல்ல, எங்களோட வெப்சைட்ல நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், தனியான ஒரு பேஜ் ஒன்று வச்சிருக்கிறோம். இதில் ஜாயின் ஆகிற எல்லாருக்கும் நாங்கள் என்ன செய்வோம், அக்கௌண்ட்ஸ் ஒன்று நாங்கள் திறந்து கொடுப்போம். அவங்களோட இமெயில், அவங்களோட பாஸ்வேர்ட் மூலமாக எங்களோட வெப்சைட்ல நுழைந்து இந்த வகுப்புல அவங்க என்னென்ன பாடங்களை படிச்சாங்களோ அத்தனையும் அவங்க என்ன செய்ய முடியும், பார்த்து கொள்ள முடியும். இப்போ ஃபோனில் போட்டால் சொல்லுவாங்க, ஃபோன் என்ன செஞ்சுட்டு ஃபார்மேட் பண்ணிட்டேன், எல்லாமே அழிஞ்சிட்டு சடன்லியாக போயிட்டு ஃபோன் மாற்றிட்டேன், திருப்பி அந்த லிங்க் அனுப்புங்க, ரெக்கார்டு அனுப்புங்க, நோட்ஸ் அனுப்புங்கன்னு கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. யாரும் எந்த விதமான கேள்வியும் கேட்க முடியாத வகையில நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், எங்களோட வெப்சைட்ல எல்லாத்தையும் நாங்கள் என்ன செய்வோம், அப்லோட் பண்ணுவோம். அப்போ நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டால் போயிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கொள்ள முடியும். அடுத்தது பவர் பாயிண்ட் ஸ்லைடுகள்ல எல்லாம் உங்களுக்கு நோட்ஸ் எல்லாம் கிடைக்கும், தேவைப்பட்ட சில இதுகள். அடுத்தது இது மொத்தமாக நான்கு மாத கற்கை நெறி. அடுத்தது வந்து எல்லாரும் கலந்து கொள்ள முடியுமான நேரத்தில் தான் இதை நாங்கள் வச்சிருக்கிறோம். அதையும் நான் பின்னுக்கு உங்களுக்கு காட்டுவேன். அடுத்தது வந்து எங்களுக்கு நல்ல ஒரு கிரவுண்ட் ஒன்று வருமாக இருந்தால் நாங்கள் ஆணுக்கு வரையா பெண்ணுக்கு வரையா செய்வோம். அது அப்படி கிடைக்காத சந்தர்ப்பத்தில் என்ன செய்யலாம், இரண்டையும் உண்டாக்கலாம். அது பெரும்பாலும் எங்களோட எங்களோட இன்ஸ்டிடியூட்ல வந்துட்டு இப்படி எந்த ஒரு கிளாஸும் நடக்கிறது இல்லை. எல்லாமே ஆணுக்கு வரையா பெண்ணுக்கு வரையா தான் இது வரைக்கும் நாங்கள் எல்லா கிளாஸ்களையும் செஞ்சு கொண்டு பார்க்கலாம். ஒவ்வொருவர் மீதும் தனியான கவனம் நாங்கள் செலுத்துவோம். அவர் அவர் எப்படி அவரை ட்ரெயின் பண்ணலாம் என்கிற விஷயத்துல கூடுதலாக கவனம் செலுத்துவோம். அதே போல் நிறைய பயிற்சிகள் நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம். அதே போன்று ஒரு கட்டணம் ஒன்று நாங்கள் என்ன செய்வோம், அவங்கள்ட்ட இருந்து எடுப்போம். அந்த கட்டண விவரங்களை எல்லாம் நான் பின்னுக்கு என்ன செய்வேன், உங்களுக்கு வந்து சொல்லுவேன். ஓகே, அடுத்து நீங்க பாருங்க, இந்த கிளாஸ், இந்த அரபிக் கலிகிராஃபி கிளாஸ் மொத்தம் நாலு மாசம்னு சொன்னோம். ஆனால் முதல் ரெண்டு மா மாதத்துல வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் மூன்று கிளாஸ் படி நாங்கள் நடத்துவோம். அப்ப பன்னெண்டு கிளாஸ் என்ன செய்யும் வரும். அதே போல லாஸ்ட் டூ மந்த்தும் வீக்ல ரெண்டு கிளாஸ் மாதிரி நடக்கும். அப்ப அது எட்டு கிளாஸ் வரும். அதே நேரம் ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு மணி ஒன்றரை மணித்தியாலம் நடக்கும். அடுத்து நான் ஒரு மணித்தியாலம் போட்டிருக்கிறேன். ஆனால் அது என்ன ஒன்றரை மணித்தியாலம் என்ன செய்யும், அது வந்து நடக்கும் என்கிற செய்தியையும் நான் என்ன செய்யறேன், சொல்லிக் கொள்கிறேன். ஓகே, அடுத்தது நம்ம எங்களோட நிறுவனத்தில் நடக்கிற ஏனைய கற்கை நெறிகளையும் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியாக்கள் இருந்தால் இருக்கிறீங்க நிறைய பேர், அப்சலுல்லாமான்னு சொல்லி போட்டு சென்னை யூனிவர்சிட்டியினுடைய ஒரு எக்ஸாம், அதுவும் நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த கிளாஸ்களும் தொடர்ச்சியாக நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். ஒரு சின்னாக்கள் பெரியாக்களுக்கான தஜ்வீத் கிளாஸ், அதே போன்று ஹிஃபுல் கிளாஸ், அல் குர்ஆன் திலாவத், அதே போன்று பேசிக் அரபிக் ஸ்போக்கன் டிப்ளோமா, அல் குர்ஆன் இஜாசா, தௌரத்துல் குர்ஆன், அதே போன்று அரபிக் கலிகிராஃபி நம்ம இப்போ பார்க்குற கிளாஸ். பிறகு டீச்சர்ஸ்மார்களை அல் குர்ஆனை டீச் பண்ணுற டீச்சர்ஸ்மார்களை ட்ரைனிங் பண்ணுற ப்ரோக்ராம், அரபிக் இலங்கை சிலபஸ் மையமாக கொண்ட O level A level Arabic, Arabic literature போன்ற கிளாஸ்களை எல்லாம் நாங்கள் நடாத்தி கொண்டு வரோம். அடுத்தது வந்து எங்களோடு இணைந்து நீங்கள் அந்த அரபிக் கலிகிராஃபி கிளாஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுவதாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், இந்த தகவல்களை ஃபில் பண்ணி அனுப்ப வேணும். இதை நான் என்ன செய்வேன், உங்களோட வாட்ஸ்அப் குரூப்லையும் நான் போடுவேன். நீங்கள் என்ன செஞ்சு கொள்ள முடியும், அதை ஃபில் பண்ணி எனக்கு அனுப்பி கொள்ள முடியும். அடுத்தது வந்து நீங்கள் பார்க்கலாம் இந்த கட்டண விவரங்கள். இலங்கையாக இருந்தால் நாங்கள் per month thousand five hundred எடுக்கிறோம். இந்தியனாக இருந்தால் அறுநூறு, சவுதி அரேபியாவாக இருந்தால் நூறு ரியால். ஏனைய கண்ட்ரிகள் இருக்கிறாக்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், இருபத்தஞ்சி டாலர் நாங்கள் எடுக்கிறோம். இந்த கட்டணங்கள் தான் நாங்கள் பெரும்பான்மையாக எல்லா கிளாஸ்களையும் ஃபாலோ பண்ணுகிற கட்டணங்களாக இருக்குது. ஆனால் இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம், எங்கள்கிட்ட அட்மிஷன் ஃபீ இல்லை. எனவே நீங்கள் பேமெண்ட் கட்டுகிற நேரத்தில் டூ மந்த்துக்கான மாத கட்டணத்தை நீங்கள் என்ன செய்யணும், மொத்தமாக நீங்கள் பே பண்ணவும். இப்போ நம்ம கிளாஸை வந்து நம்ம ஒரு ஒன் வீக்கில் வச்சிருக்கிறோம், இருபதாம் தேதி அக்டோபர். நீங்கள் கட்டுற பேமெண்ட் வந்துட்டு நவம்பர் டிசம்பருக்காக இருக்கும். டூ மந்த்துக்கு ஒன் ஷாட்டில் நீங்கள் டூ மந்த் பே பண்ணணும். அதை நாங்கள் நவம்பர் டிசம்பருக்கு நாங்கள் என்ன செய்வோம், போடுவோம். அதே போல் நீங்கள் மொத்தமாக நீங்கள் ஃபோர் மந்த்துக்கு நீங்கள் பே பண்ண போறீங்க என்றால் அதுக்குரிய டிஸ்கவுண்ட்டும் நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோம், விலை கழிவையும் போட்டிருக்கிறோம். இலங்கை ஆக்களுக்கு ஆறாயிரம் ரூபா வர இடத்துல ஐயாயிரம் ரூபா தான். இந்திய நாட்களாக இருந்தால் ரெண்டாயிரத்தி நானூறு வர வேண்டிய இடத்துல ரெண்டாயிரம்.
சவுதியில் இருக்கிற ஆட்களுக்கு மொத்தமாக டூ மந்த்துக்கு இருநூறு நாள், த்ரீ மந்த்துக்கு முந்நூறு தான், ஃபோர் மந்த்துக்கு முந்நூறு தான், நூறு டிஸ்கவுண்ட் வருது. ஏனைய கண்ட்ரியில் இருக்கிற ஆட்களுக்கு மொத்தமாக நூறு வர வேண்டிய இடத்துல எண்பது டாலர் தான் நாங்கள் வச்சிருக்கிறோம். அதே நேரம் மொத்தமாக பேமெண்ட் கட்டுற ஆட்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், பத்து விதமான டிஸ்கவுண்ட்டும் நாங்கள் கொடுக்குறோம். அது அவங்களுக்கு ஏனைய கற்கை நெறிகளை எங்களோட இன்ஸ்டியூட்டில் ஃபாலோ பண்ணுவதற்கு என்ன செய்யும், வாய்ப்பாக அவங்களுக்கு இருக்கும் என்பதையும் நாங்கள் என்ன செய்கிறோம், சொல்லிக் கொள்கிறோம். அதே போல் கிளாஸ் டைமிங், கிளாஸ் நாள் போட்டிருக்கிறோம். மொத்தமாக மூன்று நாள் நாங்கள் போட்டு சொன்னோம். திங்கள், புதன், சனி ஆகிய மூன்று நாள். அதே நேரம் திங்களும் புதனும் வந்து எட்டு டு ஒன்பது வரை தான் கிளாஸ் நடக்கும். அதே போல் சனியாக இருந்தால் ஏழரை இருந்து ஒன்பது மணி வரை நடக்கும். நீங்கள் எந்த நாடுகளில் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன செஞ்சு கொள்ள முடியும், இந்த நாடுகளோட டைம்களை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அதே போன்று இன்ஷா அல்லாஹ் எமது வகுப்பு எப்போ பத்தாம் மாதம் இருபதாம் தேதி இன்னொரு ஒன் வீக்கால நடக்கும். அதுக்கிடையில நீங்கள் என்ன செய்யணும், உங்களோட பேமெண்ட்டை கட்டி அதுக்கென்று நாங்கள் ஒதுக்கி இருக்கிற தனியான குரூப்பில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுடைய வகுப்பை பற்றிய ஒரு சிறிய ஒரு அறிமுகம். இப்போ வந்து உங்களுடைய கேள்விக்கான நேரம். நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட கேள்விகளை நீங்கள் கேட்டுக்கொள்ள முடியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் உஸ்தாத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆ, இதுக்கு நோட் புக்ஸ் ஏதாவது கொடுப்பீங்களா உஸ்தாத்?
ஓ, நாங்கள் இது சம்பந்தமான சில டிப்ஸுகள், சில நோட்ஸுகளை நாங்கள் என்ன செய்வோம், தருவோம். சில நீங்கள் மேலதிகமாக பார்க்க வேண்டிய சில நோட்ஸ்களை உங்களுக்குடைய ஆசிரியர் என்ன செய்வார், உங்களை கைட் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்வார்.
அப்ப இந்த ஃபோன் நம்பர் வந்து எனக்கு சரியில்லை, வேற நம்பர் மாத்திரம் வேற நம்பர்ல நான் இது கான்டாக்ட் பண்ணலாமா உங்களுக்கு?
ஆ ஓகே ஓகே, கண்டக்ட் பண்ணுங்க, கண்டக்ட் பண்ணுங்க.
ஆ, இப்போ வந்து இது ஒரு ஹோம்ஒர்க்லாம் நாங்கள் எழுதி கொடுக்கணுமா? அதெல்லாம் எப்படிங்க உஸ்தாத்?
ஓம் ஓம், நீங்கள் என்ன செய்யணும், சில ஹோம்ஒர்க்களை செய்ய வேண்டி வரும். அப்போதான் நீங்கள் பழகிருக்கிறீங்கிறத தெரிய வரும். நீங்கள் செஞ்சு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்ப வேண்டிய சில ஆப்ஷன்களை உங்களுக்கு தருவார் உஸ்தாத். அதுக்குரிய சார்
இப்போ சப்போஸ் நாங்கள் வெளியே போறதா இருந்தா வச்சுங்களேன், எங்களுக்கு இது கிடைக்குமா? அந்த அதான் ரெக்கார்டு கிடைக்குமா உஸ்தாத்?
எஸ், ரெக்கார்ட் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும் கோர்ஸ் முடிஞ்ச நேரத்தில்.
ஜஸகல்லா ஹைரன் கசீரா.
ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு ஒரு டவுட்.
ம்
நீங்க இந்தியன் அமௌண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டிருந்தீங்க இல்லைங்களா? அது வந்து ஐஎன்ஆரா இல்ல ஸ்ரீலங்கன் ருப்பியா?
ஓகே.
அது I N R.
ஐஎன்ஆர் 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 இந்திய நாட்களுக்கு INR, ஸ்ரீலங்கனுக்கு எல்கேஆர்.
Okay okay ஓகே.
உஸ்தாத் ஐஎன்ஆர்னா என்னது உஸ்தாத்?
ஐஎன்ஆர்னா இந்தியன் கரன்சிக்கு சொல்றது ஐஎன்ஆர், எல்கேஆருங்கிற ஸ்ரீலங்கன் கரன்சியை சொல்லுவாங்க.
அப்படித்தானே?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜிபே ஜிபே ஒன்று தானே உஸ்தாத்?
எப்படி?
ஜிபேல அந்த நீங்க கொடுக்குற நம்பருக்கு அமுச்சு விட்ருங்க காசை.
எஸ், நான் ஜிபே தருவேன். எஸ் எஸ் நான் ஜிபே தருவேன், ஜிபே தருவேன், ஜிபே தருவேன்.
சரி.
ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். சொல்லுங்க.
மௌலானா, நான் ஆரம்பத்துல இருந்து இருக்கல, இடையில தான் ஜாயின் ஆகினேன்.
ஓகே. ம்
ஆஹ் எனக்கு ஒரு கேள்வி, நான் ஆரம்பத்துல நீங்க சொல்லிட்டீங்களோ தெரியா,
ம் சொல்லுங்க பாப்போம்.
அரபிக் ஹத்தன்றதை நீங்க அந்த அதாவது ஆஹ் என்ன சொல்ற, இந்த கம்ப்யூட்டர்ல அந்த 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 ரீதியா படிச்சு கொடுப்பீங்களா, இல்லாட்டி மூங்கில் அப்படி படிச்சு அப்படி படிச்சு கொடுப்பீங்களா?
இல்லை, நாங்கள் சாஃப்ட்வேர்கள் இருக்குதானே, சாஃப்ட்வேர்களை பயன்படுத்தி தான் நாங்கள் என்ன செய்வோம், இந்த கிளாஸை செய்வோம்.
ஓ
இப்போ அரபிக் எழுத்துக்களை டிசைனாக நம்ம எழுதுகிறோம் இல்லையா, அது எல்லாமே வந்து சாஃப்ட்வேர்கள் இருக்குது.
ஆ
அதை வச்சும் நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஸ்டார்டிங்கில் உங்களோட பேனையால் அதை எப்படி அதால் எப்படி ட்ரா பண்ணுற பேசிக்காக இருக்கும்.
சரி சரி.
அதுக்கு பின்னால் அட்வான்ஸாக அப்படியோ போய் கொண்டு இருக்கும் இந்த கிளாஸ். அப்போ உங்களுக்கு
அதுக்கு வேற ஒரு பேர் ஒன்று சொல்றதானே, கலிகிராஃபி இல்ல அரபிக் கலிகிராஃபி இல்ல வேற பேர் ஒன்று இருக்குதாங்க.
என்ன பேர் சொல்றது தெரியல எனக்கு, என்ன பேர் சொல்ற சொல்லுங்க பாப்போம்.
அதுக்கு வந்து டைப்போ டைப்போகிராஃபின்றாங்க.
டைப்போகிராஃபியா? ஓகே, பார்ப்போம், தேடி பார்ப்போம். நல்லா பார்ப்போம்.
அந்த அடுத்தது யாரு உஸ்தாத் ஐப்பாங்க, படிச்சு கொடுப்பாங்க யாரு?
ஹக்கீம் சார்னு சொல்லிட்டு நான் சார் கண்டாக்ட் நம்பர் எல்லாம் போட்டிருக்கிறேன். இப்போ உங்களோட குரூப்ல நான் என்ன செய்கிறேன், அந்த இந்த நான் படிக்கிற அந்த ஸ்லைடு நான் அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ள இயலும்.
ஆ ஓகே.
ஒரு ஒரு ரிசோர்ஸ் பர்சன் உண்மையில ஒரு நல்ல ஒரு லெவலில் இருக்கிறாள். நிறைய அவார்டுகளை இது பண்ணினால் வெளிநாட்டுக்கு போய் எல்லாம் இந்தியாவுக்கும் போயிட்டு வந்தார் கிட்டத்தில்.
அப்படி அதாவது இப்ப நீங்க அந்த முதலாவது டைப்போகிராஃபி முடிச்சிட்டு அதுக்கு பின்னால அந்த மூங்கிலால் எழுதுற அந்த முறையெல்லாம் படிச்சு கொடுப்பீங்க அப்படியா?
ம் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
பையா
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உஸ்தாத், உஸ்- இந்த போன்லயே போதுமா எங்களுக்கு? லேப்டாப்லாம் தேவையில்ல உஸ்தாத்?
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்க.
மௌலானா, சர்டிபிகேட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுவீங்க தானே இந்த course after the finishing of this?
Yes yes yes
Okay Maulana.
yes sure.
Okay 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 Maulana, okay.
Okay.
Ustad, எங்களுக்கு போனே போதும் இல்ல உஸ்தாத்? இதுக்கு
வழங்கலை, எப்படி சொன்னீங்க?
போன் போன்லயே படிக்கலாம்ல? லேப்டாப்லாம் எனக்கு ஆன் பண்ண தெரியாது.
ஆ ஃபோனில் படி ஃபோனில் படிக்கலும் உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேர்களை போட்டு உங்களுக்கு நீங்கள் சில பயிற்சிகள் செய்வதாக இருந்தால் உங்களுக்கு ஐபேட், உங்கள் டெப் அல்லது லேப்டாப் இருந்தால் தான் மிச்சம் யூஸ் ஆயிருக்கும், அல்லது கம்ப்யூட்டர் அந்த மாதிரி.
எனக்கு அந்த மாதிரி லேப்டாப்லாம் யூஸ் பண்ண தெரியாது உஸ்தாத்.
சரி, ஓகே, நம்ம அதை பார்ப்போமே எப்படி செய்யலாம்ன்றதை கொஞ்சம் நோ இஷ்யூ பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலானா.
நான் உங்களோட குரூப்ல போட்டிருக்கிறேன்னு பாருங்க. இப்போ படிக்க தந்த அந்த ஸ்லைடு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், போட்டிருக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கொள்ள இயலும். அதே போல் இதையும் பாருங்க, உங்களோட அந்த தகவல்கள் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய தகவல் அப்ளிகேஷன் ஃபோன் நான் ஃபோன்லேயே வாட்ஸ்அப்லேயே போட்டிருக்கிறேன். அதையும் நீங்கள் என்ன செய்யலாம், என்ன நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைக்க முடியும். ஓகே, சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ம்
அஹ் நான் கொஞ்சம் லேட்டாக தாங்க சார் இந்த வீடியோவை வந்து அட்டன் பண்ணியிருக்கேன் நான்.
ம்
ரெக்கார்டு எங்கேயாச்சும் கிடைக்குமா?
எஸ், ஷுவர், நான் ரெக்கார்ட் கிடைக்கும், உங்களுக்கு ரெக்கார்ட் கிடைக்கும்.
ஆ ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
ஓகே ஐயா.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ம் சொல்லுங்க.
இந்த கிளாஸ் வந்து பேசிக் டு அட்வான்ஸ்னு சொன்னீங்கல்ல, இது வந்து சாஃப்ட்வேர் மூலியமா நடத்துறதா சொன்னீங்க. ஆனா வந்து இந்த பேம்பு கலம்லாம் வச்சு எழுதும்போது அந்த ஒரு ஒரு ஸ்கிரிப்டா எழுதுவாங்க.
ம்
குஃபிக் ஸ்கிரிப்ட், நாசிக் இதெல்லாம், துலூத் இதெல்லாம் எழுதுவாங்க.
ம்
அந்த ஸ்கிரிப்ட் எல்லாமே நீங்க லேப்டாப்லயே சொல்லி கொடுத்துருவீங்களா, இல்ல ஒரு ஸ்கிரிப்ட் மட்டும் மாடர்ன் ஸ்கிரிப்ட் மட்டும் சொல்லி கொடுப்பீங்களா?
இல்லை இல்லை, இந்த ஃபோர் மந்த்துக்கு ஏழு மான வரைக்கும் நாங்கள் என்ன செய்வோம், ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் போய்கொண்டே இருப்போம். அதில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியலைன்னால் நாங்கள் இனி வார காலங்கள் ஒன்று கோர்ஸில் டியூரேஷனை கூட்டுவோம் இல்லையா, பேசிக் அட்வான்ஸ்ன்னு ரெண்டாக பிரிப்போம், பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே சார், ஜஸாக்கல்லாஹ்.
ஓகே ஐயா.
அஸ்ஸலாமு அலைக்கும் தபரகாத்துஹு.
இதுக்கு முன்னாங்க நாங்கள் ஃப்ளக்ஸ் ஒரு கிளாஸும் நாங்கள் செஞ்சிருந்தோம். அதில் நீங்கள் ஜாயின் ஆனீங்களோ தெரியல. இங்கிலீஷ் எழுத்துக்களை எப்படி வந்துட்டு கூட்டாக எழுதுறங்கிற அந்த இதுவும் கூட நாங்கள் செஞ்சது தான். யாரும் கலந்து கொண்டா கிளிக்கிறீங்களா எங்களை அந்த ப்ரோக்ராமில்? ரெண்டு மூ ஒரு மூன்று நாள் ஒர்க் ஷாப் ஒன்று செஞ்சுருந்தோம், ஃப்ளக்ஸ் கலிகிராஃபின்னு சொல்லிட்டு.
கத்துக்கு வந்துச்சுன்னா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, சொல்லுங்க. வலைக்கம் இஸ்லாம்.
கத்துக்கு வாலயா.
உங்களோட சவுண்டு கிளியர் இல்லாமல் இருக்குது. ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும் தபரகாத்துஹு.
வலைக்கம் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சொல்லுங்க.
இப்ப நாங்க எது மெட்டீரியல் எது வாங்கணுமா? பென்னு எது வாங்கணுமா?
இல்லை இல்லை வா இல்லை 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 நீங்கள் நாங்கள் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்போதைக்கு வெயிட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ம்.
இது கிளாஸ் ஸ்டார்டிங் எப்போ சொன்னீங்க நீங்க?
உலமாக்களுக்கு எதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கா?
கிளாஸ் ஒன் வீக்கால கிளாஸ் ஒன் வீக்கால அக்டோபர் இருபது இன்ஷா அல்லாஹ், டுவெண்ட்டீன்த்.
October twenty. Ah okay.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் அஸ்ஸலாம்.
உலமாக்களுக்கு எதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கா?
அப்படி ஒன்று இல்லை, நீங்கள் கண்டக்ட் பண்ணுங்களேன் பார்ப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, என்ன கேள்விகள் ஏதாவது இருந்தால் கேளுங்க, இல்லையா முடிச்சு கொள்ளலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே. ஆ
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது கையெழுத்து பழக்கிறது பழக்கிறது இல்லையா? இதுல கையால் எழுதி.
இல்லை, கையால் எழுதியும் ஃபஸ்ட்டுக்கு பழக்குவோம், அதுக்கு பின்னால் சாஃப்ட்வேர்.
ஓகே உஸ்தாத், ஜஸாக்கல்லாஹ்.
ஓகே. ஐயா.
மோ- நீங்க பாடம் வந்து இன்ஷால்லா தமிழ் தானே உஸ்தாத் நடத்துவீங்க? தமிழ் தானே? அந்த அரபிக் தமிழ்.
ஓ ஓ ஓ தமிழ் தமிழ் தமிழ்ல தமிழ்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ம்.
ஆ இப்போ பேசணும், கான்டாக்ட் பண்ணணும்னா நம்பர் கிடைக்குமா சார்?
நான் நம்பர் போட்டிருந்தேனே உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் இப்போ குரூப்பில் நான் தான் மெசேஜை ஃபுல்லாக போட்டு கொண்டு இருக்கிறேன். இன்னைக்கு இந்த ஸ்லைடும் கூட இன்னைக்கு நம்பர் பார்த்துக்குள்ள இயலும் இருக்குது.
ஆ சரி. ஓகே.
உங்களோட தகவல்களை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பணும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நான் அந்த தகவலை என்னென்னு போட்டிருக்கிறேன் குரூப்பில். நீங்கள் செஞ்சு அனுப்பிட்டீங்கன்னா அக்கௌண்ட் உங்களுக்கு அனுப்புவேன்.
ம்.
இந்திய நாட்களுக்கு ஜிபே பண்ணுற மாதிரிக்கு, இலங்காக்களுக்கு அக்கௌண்ட், சவுதி எல்லாருக்கும் நாங்கள் அனுப்புவோம்.
ஆ ஓகே. இல்லை, ஏன்னாச்சும் டவுட்டு பேசணும், கா கான்டாக்ட் பண்ணணும்னா அந்த நம்பர்லேயே கான்டாக்ட் பண்ணலாம்.
எஸ், பேசலாம். எஸ் எஸ், Conduct பண்ணலாம்.
ஆ okay. Ah okay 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 okay. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஐயா
அஸ்ஸலாமு அலைக்கும் உஸ்தாத்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உஸ்தாத், இப்போ இந்த காலியோகிராஃபி வந்து நம்ம லேர்ன் பண்றதுக்கு வந்து அரபிக் வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணுமா, இல்ல பேசிக் தெரிஞ்சா போதுமா?
இல்லை, அப்படி இல்லை இல்லை அப்படின்னு இல்லை. நம்ம ஒரு கண்ணுக்கு முன்னால நமக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு டெக்ஸ்ட் ஒன்று இருந்தால் நம்ம அதை பார்த்து அப்படி எழுதுறது தானே. அரபிக் தெரியணும் இல்லையே
ஓகே. பட் எங்களுக்கு வந்து அர அரபிக் வந்து
டிசைன் பண்றது. ஆனா அரபு எழுத்துக்களை அரபு எழுத்துக்களை எழுத தெரியுமா இருந்தா மிச்சம் எல்லாம். ஒரு ஆளுக்கு வந்துட்டு இப்ப பா எப்படி எழுதுறேன்னு தெரியணுமே, ஜீம் எப்படி எழுதுறேன்னு தெரியணுமே, அதான் அது.
ஓகே.
ஓகே
ஓகே, ஜஸாக்கல்லாஹ்.
ஓகே ஒய்யாக் ஸ்க்ரீனில் கீறவா நாம் தயவு செய்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஷேக், கிளாஸ் நடக்கிற டேட்டை கொஞ்சம் டைமை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள சாத்தியப்படுமோ தெரியல.
எல்லாரும் அதில் ஜாயின் ஆகிறாக்களை வச்சு நாம் என்ன செய்யலாம், டேட்டை தீர்மானிக்க, டே டைமையும் டேயையும் தீர்மானிக்கலாம்.
ம்.
இப்போதைக்கு நம்ம போட்டிருக்கிறது வந்து இப்போ ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டைமை சொல்லுவாங்க, நீங்கள் அதை நினச்சி தான் வந்தேன், இதை நினச்சி தான் வந்தேன்னு சொல்லி.
ம். அதுதான்.
அதனால் சார்கிட்ட கேட்டு ஒரு டைம் ஒன்று எடுத்து தான் நான் அதை போட்டிருக்கிறோம் பேசிக்காக. இதை வச்சு நம்ம அடுத்ததை மோடிஃபை பண்ணலாம்.
ஓகே.
இப்போ ஒரு மாதம் போனதுக்கு பிறகு இப்போ ஸ்லாக்கில் சில கோர்ஸ் முடிஞ்சிடும், பிறகு அந்த டைமை நம்ம சேஞ்ச் பண்ணலாம்.
ம்.
இன்னொரு மாதம் போனதுக்கு பிறகு இன்னொருத்தருக்கு சில இதுகள் வரலாம், அதுக்கேற்ற மாதிரி நான் ஃப்ளெக்சிபிளாக கொண்டு போகலாம். ஆனால் ஸ்டார்டிங் அந்த இதில் இதே தான் ஃபாலோ பண்ணுவோம்ங்கிறத சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் எல்லாரும் ஓகேன்னா பேசிக்கொள்ளலாம், பேசி செய்யலாம், நாம தானே, பிரச்சனை இல்லை.
ஓகே. ஓகே. ஓகே ஷேக், அதில் ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு பொருத்தம் இல்லாமல் இருக்குது, மற்ற ரெண்டு நாளும் ஓகே.
ஓகே ஓகே
திங்கள் சனி ஓகே, புதன்கிழமை தான் ஓகே.
ஓகே என்ன ஓகே பார்த்து செய்யலாம்.
இன்ஷா அல்லாஹ் நான் மசூரா செய்வோம்.
நாம ஓ மஷூரா பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே. ஓகே, ஜஸாக்குல்லாஹ் ஹைர்.
ஓகே ஓகே அதே போல் உங்களோட தகவல்களை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புங்க. உங்களோட பேர், உங்களோட வயசு, நீங்கள் ஆனா பெண்ணாங்கிற செய்தி, எந்த நாடு, கரண்ட் நேட்டிவ் கண்ட்ரி, பிறகு வந்து கரண்ட் அட்ரஸ். இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? சில ஆட்கள் வந்துட்டு இப்போ இந்திய நாட்கள் என்ன செய்யலாம், மலேசியாவில் இருக்கலாம். இப்போ இந்திய நாட்கள் கட்டாரில் இருக்கலாம். அதனால கரண்ட் அட்ரஸே போடுங்க. கட்டார்ண்டா கட்டார், இந்தியாண்டா இந்தியா, அந்த மாதிரி. டேட் ஆஃப் பர்த், ஜாப், உங்களோட அடுத்தது உங்களோட ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர், உங்களோட இமெயிலை நீங்கள் தர வேண்டி இருக்கும். இமெயில் எங்களுக்கு முக்கியம் உங்களோட உங்களோட வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. ஓகே, முடிச்சுக்கொள்ளுமா? அப்போ ஏதாவது ஒரு ஆளை சான்ஸ் கொடுப்போம். யாரும் மேய்க்கிறீங்களா? ஓகே, ஹைர். என்ன டவுட் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், என்னை கண்டக்ட் பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் நிறைய கேள்வியில் கேட்டிருந்தீங்க தனிப்பட்ட வாட்ஸ்அப் மூலமாக. ஹைர், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். மீண்டும் ஒரு முறை உங்களுடைய வருகைக்கு நன்றி கூறியவனாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே ஒன்று சேர்க்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த அறிமுக வகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். வல்ல அல்லாஹ் அனைவரையும் பொருந்திக் கொள்ள வேண்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
ஷேக், இந்த வீடியோ எங்களுக்கு வேணும், கிடைக்குமா?
எஸ், கிடைக்கும். நான் சொன்னேன் ஸ்டார்ட்ல தருவேன்னு சொல்லி.
ஆ, இன்ஷா அல்லாஹ்.
ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போ ஃபீஸ்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.